Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்காகவே நான் இருக்கும்போது எதற்காக அழுகிறாய் மகளே? உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது தவறு தங்கமே. இமை பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ பெரும் துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய் என்று எனக்கு தெரியாது என்று நினைத்து விட்டாயா? இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எனவே இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து ஆறுதல் கொள். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நான் இனி தரப்போகும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள். நிரூபித்து காட்டினால்தான் நம்புவாய் என்றால் அதற்கும் நான் தயார். உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். ஏன்னா உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறவர் உன் அப்பாவாகிய இந்த சாயிதானே. என்னால் உன்னை மறந்திருக்க முடியுமா அல்லது மறந்து விடத்தான் முடியுமா? தன்னம்பிக்கையோடு இரு. உனக்கு தன்னம்பிக்கை ஒன்றும் புதிது அல்ல. ஆம் தங்கமே, விழுவதும் எழுவதும் உனக்கு புதிதல்ல. விழுந்தாலும் வீழ்ந்தாலும் எழுவேன் உதயமாகும் சூரியனைப் போல் பிரகாசமாக என்று மார்தட்டிச் சொல்லும் என் பிள்ளை நீ. நான் வீழ்ந்து போனாலும் என் முயற்சியால் மீண்டு வருவேன் சாயி என்று மார்தட்டும் நீ. உன் தன்னம்பிக்கையை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர்களின் கையில் கிடைத்தால் கூழாங்கல்லாகி விடுவாய். அதுவே நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர்களின் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். அப்படின்னா என்ன? சேரும் இடத்தை பொறுத்தே வாழ்க்கை என்று சொல்கிறேன். உன்னுடைய முயற்சியை நம்பிக்கையோடு செய். உனக்கான சரியான நேரம் வந்து கொண்டிருக்கிறது, வந்துவிட்டது என்று கூட சொல்லலாம். உன் முயற்சிக்கான நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் நம்பிக்கையே மாபெரும் சக்தி. நீ என்ன நினைத்தாய்? செல்வங்களே இருந்தால் மட்டுமே செல்வராஜாக முடியுமா? சொல் வளங்கள் இருந்தால்தான் செயலில் வடிவங்கள் காண முடியும். பேச்சு திறமையை வச்சுக்கோ. செல்வத்தை வைத்து வேணால் புறத்தை அலங்கரித்துக் கொள்ளலாம். அகத்தை சொல்வதை எல்லாம் நல்லதாக சொல்ல வேண்டும். செல்வதை பார்த்து பின்னே உன் படை வர வேண்டும்.
நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே அவரவர்கள் நினைத்ததை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். தடைகளை உற்று பார்க்காதே, அதனால் உன்னால் எதையும் செய்ய முடியாமல் போய்விடும். அமைதியை இழந்து தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நடக்கும் நிகழ்வுகள் சிலது கூட இல்லை, நடக்கும் நிகழ்வுகள் பலதும் உன் கருத்துக்களை ஒத்துப்போவதில்லை. அதை ஏற்றுக்கொள்கிறாயா இல்லையா என்று உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னிடம் கேள்வி கேட்டு எதையும் நடத்துவதில்லை. பல நேரங்களில் உனக்கு தேர்ந்தெடுக்கும் உரிமை தரப்படுவதில்லை என்று உன் மனம் சொல்கிறது. அப்படி இருக்கும்போது உன் கட்டுப்பாட்டில் இல்லாத, உன்னால் மாற்றியமைக்க முடியாதவற்றை எண்ணி வருந்துவதும் புலம்புவதும் கலங்குவதும் அந்த நிலைமையை எல்லளவும் மாற்றிவிடப் போவதில்லையே. நான் சொல்வது புரிகிறதானே? பல சின்ன சின்ன செயல்கள் பலரையும் தேவைக்கும் அதிகமாக மன அமைதியை கெடுத்து கொண்டிருக்கிறது, இழக்கச் செய்து கொண்டிருக்கிறது. மழை விடாது பெய்தால் மன வருத்தம் வந்து விடுகிறது. அலுவலகத்திலும் அக்கம் பக்கத்திலும் ஒரு சிலருடைய குணங்கள் வெறுக்கத்தக்கதாக இருந்தால் மன அமைதி பறிபோகிறது. உண்மைதானே? ஒரு முக்கிய வேலையாக நீ வெளியே வாகனத்தில் போகிறாய். வழியில் வாகன நெரிசல் ஏற்பட்டு விடுகிறது. வாகனங்கள் ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்லுது. இது மகிழ்வுற வேண்டிய சூழ்நிலை அல்லதான். ஆனால் அந்த நேரத்தில் சிலர் படும் அவசரமும் பொறுமையின்மையும் கொஞ்ச நஞ்சமல்ல. புலம்பி தீர்ப்பதும் குடியே மூழ்கி போய்விட்டது போல மன அமைதி இழப்பதும் பலரிடம் நீ பார்க்க முடிந்த தன்மைகள். எதிர்பார்த்தபடி அடுத்தவர்கள் நடக்காவிட்டால் மனம் குமுறுகிறது. உண்மைதானே? வாழ்க்கையை யதார்த்தமாக நடப்பதைத்தான் உன் சாயி சொல்கிறேன். இவை நீ புலம்பினால் வராமல் இருப்பவையும் அல்ல. இது போன்றவற்றை ஏற்றுக்கொள்ளும் பொழுது மட்டுமே வாழ்க்கையை நீ மென்மையாகவும் ஏழ்மையாகவும் ஆக்கிக்கொள்ள முடியும். எது நடந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளும் போது உன் சக்தி வீணாவதை தடுக்கிறாய், மன அமைதியும் பெறுகிறாய். அப்போது இப்படி ஆகிவிட்டதே என்ற ஓலத்திற்கு பதிலாக இனி என்ன செய்வது என்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனை பிறக்கிறது தானே? இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான சிந்தனையால் எந்த சூழ்நிலையிலிருந்தும் விடுபடும் வழியோ அல்லது அந்த சூழ்நிலையை தாங்கும் வழியோ பிறக்கிறது. இப்படி மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் போது உலகத்தோடு போராடுவதை விட்டுவிட்டு உன் உறவோடு ஒத்துப்போய் சமாளித்து வெற்றி பெற்று விடலாம். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, அதுபோல் மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை.
உன் வாழ்க்கையில் விடிய வேண்டும். அதுதான் என் லட்சியம், என்னுடைய வாக்கும் கூட. மனம் சோர்வடையும் போது உன் மனமும் சோர்வடைந்துவிடும். உன்னுடைய உற்சாகத்தை தக்க வைத்துக் கொள்வது அவசர நிலையை கடக்க மிகச்சிறந்த வழி. உழைப்புக்கு பின்னால் வரும் வெற்றி நிரந்தரமானது. ஒவ்வொரு படியாக உயர்ந்தால் எப்போதும் நீ உச்சத்தில் இருக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோ. போராட்டமான வாழ்க்கை. கோபம் வர வேண்டிய தருணத்தில் சிரிப்பவர்களை நம்பாதீர்கள். உன்னை சுற்றியுள்ளவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், கவனமாக இரு. அவன் வேறு திட்டம் போட்டு வைத்திருப்பான். வீரம் மட்டும்தான் உன்னை காப்பாற்றும். தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். உன் மனதில் இருக்கும் தைரியம் நீ வாழும் வாழ்க்கையில் ஒரு பகுதி. உற்சாகம் என்றும் குன்றாமல் ஒருவராக இருக்க வேண்டும். சிரித்த முகத்தோடு இரு, புன்னகையோடு இரு. வெற்றி பெறுவதற்கான மிகவும் சிறந்த வழி மற்றொரு முறை முயற்சி செய்வதுதான். நீ ஒரு தடவை தோல்வி பெற்றுவிட்டவுடன் எதையோ இழந்தது போல் இருக்கிறாய். பயப்படக்கூடாது. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று நான் எங்கே இருக்கிறேன் என்பது கூட முக்கியமில்லை. எனது மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். அதனால்தான் இன்று இவ்வளவு பெரிய மரமாக நான் உருவாக முடிந்தது என்று சொன்னது. நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கிக்கொள். அது வாழ்க்கையில் மன நிறைவையும் அமைதியையும் உனக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.